தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாமரைக்கனியை செருப்பை கழற்றி அடித்த ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தாமரைக்கனியை செருப்பை கழற்றி அடித்த ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. கார்கில் போர் அப்பொழுது நடைபெற்று கொண்டிருந்தது. பாஜக, திமுக, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவை கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தன. செல்வி ஜெயலலிதா congress கட்சியோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார். கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அந்த தேர்தலில் பாஜக திமுகவுக்கு ஆதரவாக அலை வீசியது. சிவகாசி தொகுதியில் மதிமுக திமுக கூட்டணி மதிமுக வேட்பாளராக வைகோ போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக நீதிபதி ராமசாமி களமிறங்கினார். இவர் நாயக்கர் சமூகத்தை சார்ந்தவர். இரண்டு பேருமே நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள். திமுக மதிமுக திமுக சார்பில் போட்டியிட்ட மதிமுக வேட்பாளரும் அதிமுக வேட்பாளரும் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள். அங்கு நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் வசிக்கிறார்கள். அதிமுக மாவட்ட செயலாளரான தாமரைக்கனி சிவகாசியில் செல்வி ஜெயலலிதா பேசக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். செல்வி ஜெயலலிதா அந்த கூட்டத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக வந்தார். ஆனால் பிரச்சாரத்தில் செல்வி ஜெயலலிதா பேச இருந்த மேடையின் முன்பாக ஐம்பது பேர் கூட கிடையாது. செல்வி ஜெயலலிதா அந்த இடத்துக்கு வந்து விசாரித்தார். தாமரைக்கனி அவர்கள் என்ன தெரிவித்தார் என்று சொன்னால், வேட்பாளர் தான் இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், வேட்பாளர் தன்னை மதிக்கவில்லை என்று தெரிவித்தார். ஆனால் வேட்பாளர் நீதிபதி ராமசாமியோ மாவட்ட செயலாளர் தாமரைக்கனி தன்னை கண்டுகொள்ளவில்லை என்று கூறினார். இரண்டு பேருக்கும் உள்ள அரசியல் போட்டியில் செல்வி ஜெயலலிதா பிரச்சார கூட்டத்தை ஒழுங்கு செய்யாமல் விட்டுவிட்டனர். செல்வி ஜெயலலிதா கலந்து கொள்ள இருந்த அந்த பிரச்சார கூட்டத்தில் அந்த மேடைக்கு முன்பாக வெறும் ஐம்பது பேர் மட்டும்தான் அமர்ந்திருந்தனர். ஆத்திரமடைந்த செல்வி ஜெயலலிதா தன்னுடைய காலில் இருந்த செருப்பை கழற்றினார். ஆவேசமடைந்து தாமரைக்கனியை அடித்ததாக கூறப்படுகிறது. தாமரைக்கனி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். மறுநாள் அந்த கூட்டம் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு செல்வி ஜெயலலிதா பேசினார். இந்த சம்பவத்தில் தாமரைக்கனி மீது அவர் கோபம் கொண்டார். தாமரைக்கனியை கட்சியை விட்டு நீக்கினார். அடுத்த நாள் தாமரைக்கனி அவர்கள் செல்வி ஜெயலலிதா தன்னை செருப்பை கழட்டி அடித்தார் என்று அவர் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார்.
தாமரைக்கனியை செல்வி ஜெயலலிதா செருப்பை கழற்றி அடித்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் நீதிபதி ராமசாமி எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி ஜெயலலிதா சரியோ தவறோ என்று பார்க்க மாட்டார். தனக்கு எது சரி என்று தென்படுகிறதோ அதை செய்வார். செல்வி ஜெயலலிதா தான் பேசவிருந்த கூட்டத்திற்கு போதுமான ஏற்பாடுகளை செய்யாத காரணத்தினால் மாவட்ட செயலாளரான தாமரைக்கனியை செருப்பை கழற்றி அடித்தது அப்பொழுது அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டது. இன்னும் பலரை செல்வி ஜெயலலிதா செருப்பை கழற்றி அடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.